Thalaivar 171 படம் பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட்டை தலைவரோட ரசிகர்களுக்கு கொடுத்துருக்காங்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம். தலைவரோட 171வது படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்தை தயாரிக்கிறது சன் பிக்சர்ஸ் நிறுவனம். ஏற்கனவே இந்த படத்தோட டைட்டில் டீசர் வந்து வரும் 22ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்குது, த வெயிட் is over அப்படின்னு நம்ம சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்லேயும் பார்த்திங்கன்னா வாட்ச் தான் அவங்க வந்து மெயினாக காமிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துக்கும் வாட்சுக்கும் ஒரு மிகப்பெரிய சம்மந்தம் இருக்கும் போல் தெரியுது. இந்த படம் வந்து டைம் ட்ராவல் படம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம லோகேஷ் தான் விளக்கமாக சொல்லணும். ஆனால் லோகேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லோரும் ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்று எழுதி வச்சுருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மொத்தத்தில் இந்த படத்துக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. தலைவரோட ஒரு கெரியர் பெஸ்ட் படமாக இந்த படம் அமையும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டைட்டில் வந்து கழுகு அப்படின்னு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து தங்கம் அப்படின்னு டைட்டில் வைக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாகுது. பட் அஃபிஷியலாக என்ன டைட்டில் வரப்போகுது அப்படிங்கிறத நாளான்னைக்கு வரையும் நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தான் ஆகணும். ஸோ 22ஆம் தேதி தலைவரோட 171வது படத்தோட டைட்டில் டீசர் வெளியாக போகுது. ஸோ எல்லோரும் ரெடியாக இருங்க, தெரிக்க விடுறோம்.